قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எமது மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் இரண்டாவது அமர்வில் ஃபிக்ஹ் பாடத்திலே நாம் இப்பொழுது வீற்றிருக்கிறோம். இந்த ஃபிக்ஹ் பாடத்தில் ஆரம்ப வகுப்பில் அறிவை தேடுவதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய சிறப்பையும், ஃபிக்ஹ் என்றால் என்ன, ஃபிக்ஹோடு சம்பந்தப்பட்ட அந்த இஜ்திஹாத் மார்க்க விளக்கத்தை பற்றிய அந்த இஜ்திஹாத் பற்றிய சிறு குறிப்பு, அதே மாதிரி இந்த ஃபிக்ஹ் கலையிலே பிரசித்தி பெற்ற நான்கு மதுஹபுடைய அறிஞர்கள், மார்க்க அறிஞர்கள் உடைய அந்த சிந்தனைகள் குறிப்பு, அவருடைய பெயர்கள், அவருடைய பிறப்பு, இவைகள் சுருக்கமாக நாங்கள் பார்த்தோம். அதை தொடரில் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாங்கள் நாங்கள் ஃபிக்ஹ் பாடத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலே நுழையப் போகிறோம். அப்படின்றால் இஸ்லாத்தின் கடமைகள் எங்களுக்கு தெரியும். அகீதாவை படிக்க கொள்ள ஈமானுடைய அந்த ஆறு அம்சங்களையும் வைத்துத்தான் அந்த ஈமானுடைய ஆறு அம்சங்களையும் ஆய்வு செய்து விளங்குவதும் படிப்பதும் தான் அகீதாவாக நாங்கள் பார்த்தோம். அதே போல ஃபிக்ஹை நாங்கள் படிக்க வேண்டுமாக இருந்தால் அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய இந்த ஐம்பெரும் இபாதத்துகளையும் விரிவாக படிப்பது அது ஃபிக்ஹிலே மிக முக்கியமான அடிப்படையாக தெரிந்திருக்க வேண்டிய, ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஃபிக்ஹ். ஏனைய மற்ற இந்த ஐந்து அடிப்படை அம்சங்களும் படித்துவிட்டு தான் மற்ற மற்ற விஷயங்களை படிக்க வேண்டும். இது தெரியாமல் மற்ற மற்ற விஷயங்களை படிப்பது அவ்வளோ பொருத்தமானதாக இருக்காது. என்றால் அன்றாட வாழ்க்கையில் ஒரு முஸ்லிமுக்கு தெரிந்திருக்க வேண்டிய அடிப்படைகள் தான் இந்த அர்கானுல் இஸ்லாம்.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரிலே நாலாயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாவது இலக்கத்தில், அதே மாதிரி எட்டாவது இலக்கத்தில் புகாரில், அதே மாதிரி முஸ்லீமில் பதினாறாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பிரபல்யமான ஒரு ஹதீஸ். ஹதீஸ் புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து அம்சங்களை கொண்டு நிறுவப்பட்டுள்ளது. ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லா வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலா வ ஈதா இஸ் ஸகா வல் ஹஜ் வ ஸௌமி ரமதான் என்ற ஹதீஸ். இஸ்லாம் ஐந்து அம்சங்களை கொண்டு நிறுவப்பட்டுள்ளது. முதலாவது லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லா என்று சாட்சி சொல்கிறது. ஷஹாதா நாங்கள் சொல்வோம், ஷஹாதத்தான் ரெண்டு முக்கியமான சாட்சிகள். ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வாரதாக இருந்தால் இந்த இந்த முதலாவது இந்த அடிப்படையை தான் நாங்கள் சொல்லுவோம் அவருக்கு. இந்த அடிப்படை தான் இஸ்லாத்தினுடைய முதல் தூண். இந்த தூண் இல்லாமல் என்ன என்னத்தை மற்ற என்ன இபாதத் செஞ்சாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. என்ன தர்மம் செய்தாலும் இந்த தூண் சரியாக இருக்கணும். இதை பற்றி விரிவாக நாங்கள் அக்கீதா பாடத்தில் பார்த்தோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுக்குரிய விளக்கங்கள். சரி, இது வந்து ஷஹாதாவுக்குரிய ஷஹாதா பற்றிய விளக்கம், சரிதானே? சரி, அப்போ இந்த ஐந்து தூண்கள், இந்த ஐந்து தூண்களையும் ஒரு முஸ்லீம் கட்டாயம் விரிவாக, வெறுமனே ஐந்து தூணை மட்டும் பாடமாக்கி வேறல்ல. என்னது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்கிறது இஸ்லாத்தின் முதல் கடமை. ரெண்டாவது தொழுகை சொல்கிறாரு, ஆனால் அவர் தொழுகிறது இல்லை. மூணாவது என்னது ஜக்காத். ஹதீஸில் ரெண்டு மாதிரி வந்திக்குது, தொழுகைக்கு பிறகு ஜக்காத் ரெண்டும் வந்திக்குது, இல்லாட்டி தொழுகைக்கு பிறகு நோன்பு வந்து அதுக்கு பிறகு ஜக்காத்துண்டும் வந்திருக்குது. ஆனால் தொழுகைக்கு பிறகு ஜக்காத்துன்றது குர்ஆன்லையும் கூட என்னது அல்லாஹ் தாலா தொழுகையோட ஜக்காத்தை சேர்த்து தான் பல இடங்களில் குர்ஆனில் சொல்லிக்கிறான். ஹைர், அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு கேட்டால், வெறுமனே மனப்பாடம் செய்கிறது இல்லை, செய்கிறது மட்டும் இல்லை, இந்த நோக்கம் அர்கானுல் இஸ்லாத்தை படிக்கிறது, அதுதான் ஃபிக்ஹ். சரி, முதலாவது பகுதி வந்து அஷஹாதா. ஷஹாதாண்டா என்ன? ஷஹாதாக்குரிய நோக்கம் என்ன? அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் நம்பிட்டு, அல்லாவை இறைவனாகவும் தூதரை இறுதி தூதராகவும் சான்று பகர்ந்து உள்ளத்தால் ஏற்று நம்பி நாவால் மொழிந்ததன் பின்னால் அவருக்குரிய அடுத்த கடமை என்னண்டா, ஒமா ஹலக்துல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதுன். சூரத்து தாரியாத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் வேறொன்றுக்கும் படைக்கவில்லை என்று. அப்போ மனிதன் படைக்கப்பட்டதன் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துவது.
எனவே தான் நபிக்கு அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்கிறான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்துல் அம் அன்ஆம் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்கிறான், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, என்னுடைய அறுத்து பலியிடுதல், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அப்போ நாங்கள் தொழுகிற தொழுகை அல்லாஹ்வுக்காக, நாங்கள் அறுத்து பலியிடுறது அல்லாஹ்வுக்காக, எங்கட எங்களோட வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக வாழணும். மறுமை எதிர்பார்த்து நாங்கள் மரணிக்கிறது, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, அது நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் போகிறோம். இந்த அனைத்துமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தந்த அமானிதங்கள். இதற்கு மறுமையிலே கேள்வி கணக்கு இருக்கிறது என்ற சிந்தனையோடு வாழ்வதுதான் ஷஹாதா பற்றிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாவை விளங்கி செயல்படக்கூடியவருக்கான அடிப்படையாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இதே நீங்கள் பாருங்க, உங்களோட கையேட்டிலையும் பாருங்கள். தற்போது இபாதத் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வது அவசியமாகும். இபாதத் என்றால் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப அமையும் மனிதனின் சொல் செயல் அனைத்தும் இறை வழிபாடு. அப்போ இபாதத்துன்னு சொல்றது இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு, அல்லாஹ் விரும்பக்கூடிய மனிதனுடைய சொல் செயல் அனைத்துமே இபாதத். சரி, இதைத்தான் நாங்கள் எப்படி சொல்கிறோம்? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். வெறுமனே இஸ்லாத்துக்கு வந்தவங்க மட்டும் சொல்கிறதில்லை, நாங்கள் பிறக்கக்குள்ளே முஸ்லீமாக இருந்தாலும் எங்களுக்கு இதனுடைய விளக்கம் தெரிஞ்சிக்கணும், இதனுடைய அர்த்தம் தெரிஞ்சிக்கணும். அர்த்தம் தெரியாத்தினால நிறைய பேர் பேரில் முஸ்லீம் ஆகிக்கிறாங்க. ஷஹாதத்து சொன்னாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஷஹாதத்துடைய நோக்கம் இல்லாமல் வாழ்கிறாங்க, ஷிர்கான காரியங்கள் ஈடுபடுறாங்க, நபி தான் என்னுடைய தூதர் என்று சொல்லிட்டு வேறு யாரையோ முன்மாதிரியாக எடுத்து பின்பற்றுறாங்க. எனவே மிக முக்கியமாக மறுமையில் கபூரில் வச்சு அல்லாஹ் தாலா கேட்குற அந்த கேள்வியில் மன் ரப்புக் ஒமா தீனுக் ஒமன் நபியுக் ஒமா தீனுக், உங்களோட இறைவன் யாரு, உங்களோட நபி யாரு, உங்களோட மார்க்கம் என்ன? ஷஹாதாவை சரியாக இந்த உலகத்தில் விளங்கி அதன்படி அமல் செய்து அதன்படி வாழ்ந்திருந்தால் அவருடைய நாவுல கபூரில் அந்த மலக்குகள் முன்கர் நக்கீர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவார். ஏ நான் குர்ஆன்லேருந்து படித்தேன், ஹதீஸ்லேருந்து படித்தேன், இதுதான் ஷஹாதா, மார்க்கம்டா இதுதான், நபி இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்னுடைய நபி, நபி சொல்கிற மாதிரி வாழ்ந்தீந்தா. எனவே ஷஹாதான்னு சொல்கிறது வெறுமனே வார் வா கிளிப்புள்ள சொல்கிற மாதிரி களிமா பள்ளிக்கூடங்களில் சொன்ன மாதிரி அல்ல.
அது எங்களோட உள்ளத்தால் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து அதன்படி நாங்கள் வாழணும். நாங்கள் விரிவாக அக்கீதா பாடத்தில் அதை படித்தோம். அப்போ இதுலேயும் எங்களுக்கு பொருள் தந்திக்கிறாங்க. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார் என்று சான்று பகர்வதுதான் இந்த ஷஹாதாவினுடைய நோக்கம். அப்போ ஷஹாதா, இந்த ஷஹாதாவுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வின் தூதர் தான் இறுதி தூதர் என்று அல்லாஹ்வின் தூதரை முன்மாதிரியாக எடுத்து பின்பற்ற வேண்டும். இது அர்கானுல் இஸ்லாமினுடைய முதல் பகுதி. இந்த தலைப்பில் இந்த இந்த தலைப்பில் வந்து நாங்கள் அர்கானுல் இஸ்லாத்தினுடைய ஐந்து பகுதியும் சுருக்கமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். இது என்ன லெவல் ஒன், தரம் ஒன்றுன்றதுனால தரம் ரெண்டு தரம் மூன்று நீங்கள் போக்கல கொஞ்சம் விரிவாக என்னது மேலதிகமாக நீங்கள் இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம். ஹைர். அந்த அடிப்படையில் ரெண்டாவது என்னாண்டா தொழுகை. ஒரு முஸ்லீம் ஷஹாதா சொல்லிட்டார், ஷஹாதால தெளிவாய்க்கிறாரு. அடுத்தது மிக முக்கியமான கடமை அடுத்தது என்னாண்டா தொழுகை. சரி, தொழுகை வந்து முன்னைய நபிமார்களும் தொழுதிக்கிறாங்க. குர்ஆன் அதை எங்களுக்கு சொல்லுது. முன்னைய நபிமார்களும் மேற்கொண்ட ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் குர்ஆனில் தெளிவுபடுத்துகின்ற பொழுது சொன்னான், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. சூரத் இப்ராஹிம் நாற்பதாவது வசனம். என்னுடைய இரட்சகனே, என்னையும் எனது சந்ததியினரையும் தொழுகையை நிறைவேற்ற நிறைவேற்றுபவர்களாக ஆக்கிவிடுவாயாக, ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய இரட்சகனே, எங்களுடைய துவாவை அங்கீகரிப்பாயாக. அப்போ என்னையும் எனது சந்ததியையும் தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் நீ ஆக்கி வைப்பாயாக அப்படின்ட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்குறாங்கன்னா அவங்களும் தொழுதிக்கிறாங்க. நாங்கள் தொழுகிற தொழுகிற முறைகள் வித்தியாசமாக இருந்தாலும் அவர்களும் தொழுது இருக்கிறாங்க. சலா என்றது இருந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிற நேரம், வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி வகான இந்த ரப்பிஹி மர்தியா. எப்படின்றால் அவர் வந்து தனது அவங்களோட குடும்பத்துக்கு அவருடைய குடும்பத்துக்கு தொழுகையை கொண்டும் ஜக்காத்தை கொண்டும் ஏவக்கூடியவராக இருந்தார். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவராக இருந்தார். சூரத்து மரியம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். அது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் சூரத்து தாஹால பதினாலாவது வசனம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வாக்கிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை நிறைவேற்றுவீராக என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹ் தஆலா அதை தொழுகையை வச்சுக்கிறான். அதே மாதிரி பாருங்க, நபி இப்ரா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வ அவுசானி பிஸ்ஸலாத்தி வ ஜகாத்தி மா தும்து ஹய்யன், நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் தொழுகையை நிறைவேற்றுவது கொண்டும் ஜக்காத்தை கொடுத்து வருவது கொண்டும் அவன் எனக்கு உபதேசம் செய்திருக்கிறான். சூரத்து மரியம் முப்பத்தொன்னாவது வசனம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் வாழ்ந்த காலமெல்லாம், வானலோகத்துக்கு உயர்த்தப்படுவதற்கு முன்னால் உலகத்தில் வாழ்ந்த காலமெல்லாம் அவருக்கு அல்லாஹ் தஆலா தொழுகையை கொண்டு ஜக்காத் கொடுக்கும்படியும் தொழுகையை நிலைநாட்டும்படியும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், அவருக்கு கட்டளையிட்டிருக்கிறான், உபதேசம் செய்திருக்கிறான் என்ற செய்தியை நாங்கள் குர்ஆனில் பார்க்குறோம். அதே மாதிரி நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், உத்லு மா ஊஹிய இலைக்க மினல் கிதாப், வேதத்திலிருந்து உமக்கு வஹி அறிவிக்கப்பட்டதை நீ ஓதுவீராக, வாக்கிமிஸ் ஸலா, மேலும் தொழுகையையும் நிலைநாட்டுவீராக. சூரத் அன்கபூத் நாற்பத்தைந்தாவது வசனம். அதே மாதிரி மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுக்கு தொழுகையை கொண்டே உறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நிச்சயமாக தொழுகை மூமின்களுக்கு நேரம் குறிப்பி குறிப்பிடப்பட்டதாகும். அப்போ நாங்கள் நீங்கள் எங்களை நினைச்ச டைமுக்கு நாங்கள் தொழுகிறது இல்லை, குர்ஆன் சுன்னா வகுத்த அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகிறது மூமின்கள் மீது என்னது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சூரத்துல் அன்கபூத்துல அம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சூரத் அன்கபூத்தில் வரக்கூடிய அடுத்த வசனம் என்னண்டா, இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர். இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை உங்களை மானக்கேடானவற்றை விட்டும் உங்களை தடுக்கும் அப்படின்ட்டு என்னது சொல்வதை நாங்கள் பார்க்குறோம். தொழுகை வந்து உங்களை மானக்கேடானவைகளை விட்டும் தடுக்கும். அப்போ நாங்கள் என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டும் கேட்டால், எல்லா நபிமார்களுக்கும் இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது என்ற செய்திகளை நாங்கள் மிக தெளிவாக என்ன செய்யலாம், இந்த பாடத்திலிருந்து எங்களுக்கு விளங்கலாம். ஹைர். அடுத்தது பாருங்க, சூரத்துல் மஆரிஜ். சூரத்து மஆரிஜில் வல்லதீனஹும் அலா சலாத்திஹிம் யுஹாஃபிதூன், வல்லதீனஹும் அலா சலாத்திஹிம் யுஹாஃபிதூன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, உலாஇக ஃபீ ஜன்னாத்தின் முக்ரமூன், இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தாங்கள் தொழுகையின் மீது அதை முழுமையாக நிறைவேற்றுவதற்குரிய முறைகளை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இது மூமின்கள் தொழுகையிலே எப்படி பேணி பாதுகாத்து நடப்பார்கள் என்ற செய்தியைத்தான் எங்களுக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போல் நாங்கள் ஹதீஸில் பார்த்தா தொழுகையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை மிக வலியுறுத்தி சொல்கிறாங்க. அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எமக்கும் மற்ற இறை நிராகரிப்பாளர்களுக்கும் உள்ள அந்த உடன்படிக்கையே தொழுகைதான். ஃபமன் தரக்கஹா ஃபகது கஃபர, யார் அந்த தொழுகையை வேண்டுமென்று மனம் முரண்டாக விட்டு விடுகிறாரோ அவர் நிராகரித்து விட்டார் என்று சொல்லி சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இது திருமிதியில் நசஇ போன்ற கிரந்தங்களில் பதிவாகியிருக்கிறது. அதே மாதிரி அதே மாதிரி பாருங்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் எங்களோட கையேட்டிலையும் வந்திக்குது. தொழுகை வந்து அல்லாஹ் தாலா மற்ற மற்ற கடமைகளை நேரடியாக வஹி மூலம் அறிவித்தாலும் தொழுகை அல்லாஹ் தாலா மிஅராஜுடைய பயணத்தில் வச்சு தான் தொழுகையை கடமையாக்குறான். முதலாவது ஐம்பது வக்தும் அதுக்கு பின்னால் குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு ஐந்து வக்தாக வந்த வந்தது ரசூலுல்லாவுக்கு எமக்கு இந்த உம்மத்து கடமையாக்கப்பட்டாலும் ஐம்பது வக்துக்குரிய நன்மையை இந்த ஐந்து வக்துக்கு அல்லாஹ் தாலா தருவதாக நபி அல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரி முஸ்லீம், புகாரியில் முன் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது இலக்கத்திலையும் முஸ்லீமில் நூற்றி அறுபத்தி மூணாவது இலக்கத்திலையும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டதை பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு ஹதீஸ் எப்படி வந்திருக்கின்றா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதருடைய வீட்டு முன்னுக்கு ஒரு ஆறு போகுது. அந்த ஆறில் ஒரு நாளைக்கு ஐந்து முறை குளிக்கிறார், குளித்து சுத்தமாகிறார். சுத்தமாகினா அவருடைய உடலில் அசுத்தங்கள் இருக்குமான்னு ரசூலா கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்கிறாங்க இருக்காது. அப்போ யார சொல்லலாம்? அப்போ ரசூலா சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு ஒருத்தர் ஐந்து முறை ஐந்து நேரம் தொழுவது கொண்டு அவருடைய அவர் தூய்மையாக்கப்படுகிறார், அவருடைய உள்ளம் தூய்மையாகிறது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவ்வலு இன்ன அவ்வல மா யுஹாசிபு பிஹில் அப்து யௌமல் கியாமா மின் அமலிஹி ஸலாத்துஹு. மறுமை நாளில் ஒரு அடியான் முதலாவது அல்லாஹ்விடத்து அல்லாஹ் அந்த அடியானிடம் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி தான். அது சீரானால் அவனுடைய மற்றவைகள் சீராகும், அவன் வெற்றியடைவான். அது சீர்கெட்டால் அதிலே அவன் பேணுதலாக இருக்கவில்லை என்றால் அவன் நஷ்டவாளியாக மாறிவிடுவான் என்று சொல்கிற செய்தி அபுதாவுதில் எட்நூற்றி அறுபத்தி நாலாவது இலக்கத்தில், திர்மிதி நானூற்றி பதிமூணு, நசஇயில் வந்து நானூற்றி அறுபத்தைந்தாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல இதை சொல்கிறான், வ அகீமு ஸலாத வ ஆத்து ஸகாத வ அத்தீஉ ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். சூரத்து நூர் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தையும் கொடுங்க, அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுங்க, நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று குர்ஆனில் என்னது தொழுகையை பற்றி ஜக்காத்தையும் பற்றி சேர்த்து சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படையில் தொழுகையை நாங்கள் அதற்குரிய நேரத்தில் தொழுது அதனூடாக எமது எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வுடைய அன்புக்கும் அருளுக்கும் சொந்தக்காரர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟